வணக்கம், welcome to Gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி brownie recipe தான் பார்க்க போகிறோம். எக்லெஸ் பிரவுனி ரெசிபி ரொம்ப ஈஸியான ப்ரௌனிங்க, செய்யறது ரொம்ப ஈஸி, சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புதுசாக ட்ரை பண்ணுற கூட இந்த ப்ரௌனி ட்ரை பண்ணி பார்க்கலாம், அவ்வளோ ஈஸியாக இருக்கும் இந்த ப்ரௌனி. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் வந்து ஒரு கப் அளவு நான் சாக்லேட் எடுத்து வச்சுருக்கேன். டார்க் சாக்லேட் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் டார்க் சாக்லேட்டு. இதோட அளவு வந்து இரநூறு கிராம். இந்த சாக்லேட்டோட அளவு வந்து இரநூறு கிராம். அளந்து பார்த்தீங்கன்னா கப்பில் வந்து ஒரு கப் அளவு வருது. இப்போ வந்து நான் நூறு நூறு கிராம் வந்து பட்டர் எடுத்து வச்சுருக்கேன். அன்சால்ட்டு பட் பட்டர் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அந்த பட்டரோட அளவு பார்த்தீங்கன்னா அரை கப்பு பட்டரோட அளவு. நான் கிராம் கணக்கில் பார்த்தீங்கன்னா நூறு கிராம். இப்போ இதை டபுள் பாயில் பண்ணிக்கலாம். நான் ஒரு பாத்திரத்தில் நல்லா சுடுதண்ணி வச்சு வச்சுருக்கிறேன். அதில் வந்து அந்த பவுல் எடுத்து வச்சுட்டு நான் டபுள் பாயில் பண்ணிக்கலாம். நீங்கள் எப்போவுமே சாக்லேட் மெல்ட் பண்ணும்போது டபுள் பாயில் பண்ணிக்கோங்க. நீங்கள் அப்படியே வச்சு மெல்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சாக்லேட் வந்து கருகிடும். உங்களுக்கு இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். உங்களுக்கு பாருங்கள், நான் சாக்லேட்லாம் மெல்ட் பண்ணி மெல்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். சாக்லேட்டும் பட்டரும் நல்லா மெல்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது ரெ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து ஒரு ட்ரேயில் வந்து நான் இந்த இந்த மாதிரி ட்ரே எடுத்திருக்கேன். ட்ரேயில் வந்து பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கிறேன். நான் பட்டர் தடவி பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கேன். அந்த பட்டர் பேப்பர்லாம் கொஞ்சம் கட் பண்ணி அந்த ஓரெல்லாம் வச்சுருக்கிறேன் நான். இப்போ ட்ரே ட்ரே வந்து ரெடி பண்ணிவிட்டு இப்போ வந்து மைதா ஒரு கப் அளவு எடுத்து வச்சுருக்கிறேன். அது போ அதை போட்டு ஜலிச்சிக்கலாம் நம்ம. இப்போ கொக்கோ பவுட்ரு வந்து அரை கப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். க கொக்கோ பவுட்ரு வந்து நீங்கள் ரொம்ப டார்க்காக எடுக்காதீங்க, கொஞ்சம் லைட் கலராக எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடா எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இது எக் எக்லெஸ் பாருங்களேன், அதனால ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துட்டு ஜலிச்சுக்குங்க. பாருங்கள், ஜலிச்சிட்டோம் பாருங்கள். நல்லா கலந்து கொடுத்துட்டு ஜலிங்க. அப்போ தான் வந்து நம்ம பேக்கிங் சோ பவுடர்லாம் வந்து நல்லா கலந்து வரும் உங்களுக்கு. இப்போ இது ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து சாக்லேட் வந்து நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்களேன். அதிலே வந்து சர்க்கரையை நம்ம வந்து நான் பவுட்ரு பண்ணி ஒன்றரை கப் அளவு நான் சர்க்கரை அளந்து வச்சுருக்கிறேன். அதில் போட்டு கலந்துக்கலாம். பாருங்கள், நீங்கள் பவுட்ரு பண்ணிவிட்டு கலந்துக்குங்க. ப நீங்கள் சர்க்கரையை முழுசாக ஒன்றரை கப் அளவு அளந்துட்டு நீங்கள் அரைச்சி போட்டிங்கன்னா ஸ்வீட் வந்து ஜாஸ்தியாக இருக்கும் உங்களுக்கு. அதனால் பவுட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அளந்து போட்டுக்குங்க. ஒன்றரை கப்பு அளவு அளந்து போட்டுக்குங்க. பாருங்கள், ஒன்றரை கப்பு அளந்து போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த சாக்லேட் வந்து கொஞ்சம் சூடாக இருக்கும்போது சர்க்கரை போட்டு கலந்துக்குங்க. அப்போ தான் வந்து சர்க்கரை நல்லா மெல்ட்டாகி நல்லா கலந்து வரும். அப்படி நீங்கள் இந்த சாக்லேட்டில் வந்து சர்க்கரை போடலைன்னா நீங்கள் வந்து நம்ம கேக் பேட் ரெடி பண்ணுற பாருங்களேன், அதில் போட்டு ரெடி பண்ணிக்கலாம் நீங்கள் சர்க்கரையை. பாருங்கள், நல்லா கலந்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்தமாரி நல்லா கரைச்சி வச்சுக்குங்க. இப்போ ஒரு ஒரு ஸ்பூன் அளவு வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிருக்கேன் நான்.
நல்லா கலந்துக்குங்க. பாருங்கள், இப்போ நம்ம சாக்லேட்டு சர்க்கரையெல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டோம். இப்போ வந்து ஒரு பவுலில் ஒரு கால் கப் அளவு தயிர் எடுத்துக்குங்க. தயிர் வந்து நல்லா கொஞ்சம் கெட்டி தயிராக எடுத்துக்குங்க. அதே மாதிரி தயிர் வந்து கொஞ்சம் கூலிங் போனதும் போடுங்க. அப்படியே சில்லுன்னு போட்டு கலந்துராதீங்க. பாருங்கள், அந்த தயிர் வந்து நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்துக்குங்க. இப்போ நம்ம அந்த சாக்லேட் மெல்ட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்களேன், அதை எடுத்து போட்டுக்கலாம். நம்ம சாக்லேட்டு ம பட்ரு எல்லாம் சர்க்கரை எல்லாம் மெல்ட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்களேன், அது போட்டுக்கலாம். நீங்கள் சர்க்கரை வந்து இந்த சாக்லேட்டை போடலைன்னா இப்போ நம்ம தயிர் கலந்துருக்கோம் பாருங்களேன், அது கூட போட்டு கலந்துக்குங்க சர்க்கரையை. இப்போ நம்ம ஜலிச்சு வச்சுருக்க மாவை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலந்துக்கலாம். நம்ம மைதா கொக்கோ பவுடர்லாம் ஜலிச்சு வச்சுருக்கோம் பாருங்களேன், அதெல்லாம் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலந்துக்கலாம். மெதுவாக கலக்குங்க. நீங்கள் அழுத்தி க கலந்தீங்கன்னா உங்களுக்கு கேக்கு வந்து ஹார்டாக வரும். அதனால் மெதுவாக கலந்துக்குங்க. நான் ஒரு கால் கப்பு பால் எடுத்து நல்லா காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கிறேன். அந்த பால் எடுத்து ஊற்றிக்கலாம். பாருங்கள், கால் கப்பு அளவு பால் எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கேன். சூடாக ஊற்றாதீங்க, நல்லா ஆறின பாலாக ஊற்றுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பால் கொஞ்சம் அந்த மைதா கொஞ்சம் போட்டு கலந்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் ரொம்ப திக்காக இருந்ததுன்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பால் ஊற்றிக்குங்க. நான் இப்போ வந்து எக்ஸ்ட்ரா ஒரு மூணு நாலு ஸ்பூன் பால் ஊற்றிருக்கேன். நான் ரொம்ப திக்காக இருந்தது, அதனால் நம்ம எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பால் ஊற்றி நல்லா கலந்துக்கிறேன் நான். இப்போ இந்த பாட்சில் வச்சு நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்துட்டேன். இப்போ ஒரு கையளவு நான் சாக்லேட் சிப்ஸ் போடுறேன். இப்போ இந்த சாக்லேட் சிப்ஸ் வந்து அளவு இல்லை, நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நிறையா எவ்வளோ போட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும் உங்களுக்கு. அதனால் இந்த சாக்லேட் சிப்ஸ் வந்து அளவு இல்லை. இப்போ இந்த ட்ரேயில் நம்ம கலந்து வச்சுருக்க பேட்டர் எடுத்து போட்டுக்கலாம். ப்ரௌனி பேட்டர் எடுத்து போட்டுக்கலாம். நீங்கள் சாக்லேட் சிப்ஸ் இல்லைன்னா இப்போ அந்த சாக் டார்க் சாக்லேட் கட் பண்ணிங்களா, அதுவே நல்லா கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதை போட்டுக்குங்க, அதுவும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
இப்போ நல்லா கொஞ்சம் சரிசமமாக இந்தமாரி பேட்டர் த இதுமாரி ரெடி பண்ணிக்கோங்க. பாருங்கள், ரெடி பண்ணிவிட்டு இப்போ மறுபடியும் ஒரு கையளவு எடுத்து சாக்லேட் சிப்ஸ் எடுத்து மேலே போட்டிருக்கு. இதில் நீங்கள் நட்ஸு கூட போடலாம். எந்த நட்ஸ் வேணால் நீங்கள் கட் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். நீங்கள் இந்தமாரி தட்டிக்குங்க. ப்ரௌனி ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் வந்து அவனு பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ஒன் எயிட்டி டிகிரியில் பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நமக்கு ப்ரௌனி ட்ரே எடுத்து வச்சுருக்கோம் பாருங்களேன். இப்போ வந்து அதே ஒன் எயிட்டி டிகிரியில் இருபது நிமிஷம் வச்சுருக்கிறேன் நான். எனக்கு கரெக்டாக இருபது நிமிஷத்துலேயே வந்து ப்ரௌனி வெந்துருச்சு. நான் இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கு வச்சு இப்படி குத்தி பாருங்கள். குத்தி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒட்டாமல் வரும். உங்களுக்கு ஒட்டாமல் வந்ததுன்னா கேக்கு வந்து வெ வெந்துருச்சு. உங்களுக்கு நல்லா ப்ரௌனி வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை அப்படியே ஆற விடுங்க. நல்லா ஒரு இருபது நிமிஷம் அரை மணி நேரம் ஆற விடுங்க. நல்லா பாருங்கள், எங்கள் ப்ரௌனி வந்து நல்லா ஒரு அரை மணி நேரம் நான் நல்லா ஆற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ எடுத்து நம்ம கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ஸ்லைஸ் வேணுமோ நல்லா கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஆறுனதும் கட் பண்ணுங்கள். நீங்கள் கொஞ்சம் சூடாக கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சரியாக வராது உங்களுக்கு. பாருங்கள், எவ்வளோ நல்லா சாக்லேட் உள்ளே வந்து நல்லா மெல்ட் ஆகிட்டு ப்ரௌனி வந்து பாருங்கள், எங்கள் பேரை வந்து வீடியோவில் காட்ட விட மாட்டேன்றான். சாக்லேட் ப்ரௌனி கேட்டுனே இருக்கிறான். எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். புட்டு காட்டுறேன் பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருந்தது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது ப்ரௌனி நல்லா. பாருங்கள், ப்ரௌனி கொடுத்தோடனே தான் கம்முன்னு இருந்தான் அவன் கையில் கொடுத்த உடனே. அது வரைக்கும் ஒரே அமக்கலம் பண்ணின்னு இருந்தான் ப்ரௌனி கேட்டுன்னு. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செய்து உங்கள் பசங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு வந்து ஸ்நாக்ஸாக ஒரு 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 துண்டு ப்ரௌனி வச்சு கொடுத்தீங்கன்னா பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கடையில் வாங்குறதோட நம்ம வீட்டிலே ரெடி பண்ணி கொடுக்கலாம் பசங்களுக்கு. இதோட அளவுலாம் நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துங்க. இதே அளவோடு நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், க கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண மறக்காதீங்க. வணக்கம்.